ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள்ல விதி மாறி நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே நம்முடைய விதிப்படி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே அந்த விதியை கூட நம்முடைய மதியின் மூலமாக நம்ம மாற்றி அமைத்து விடலாங்க. அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதாவது ஜோதிடத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா விதியையுமே நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா, உங்களுக்கு தொழில் ரீதியாக நஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறது விதிப்படி பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. ஆனா இந்த விஷயத்தை நீங்க ஜோதிடத்தின் மூலமாக முன்கூட்டியே அறிந்து கொண்டதன் விளைவாக பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக ரொம்பவே ஜாக்கிரதையாக செயல்படுவீங்க. புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருப்பீங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூபாயும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுவீங்க. இப்படி நீங்க நடந்துக்கும் போது பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நஷ்டத்தை நீங்க தவிர்த்து கொள்ளலாம். இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய விதியை கூட பார்த்தீங்கன்னா நமக்கு பிடித்தமான முறையில நம்ம மாற்றி அமைத்து கொள்ளலாங்க. சரிங்க, இப்படி ஜோதிடத்தின் மூலமாக நீங்க கணிச்சு முன்கூட்டியே சொல்றீங்க இல்லையா, இந்த விஷயங்கள் அப்படியே எங்களுக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக யதார்த்தமான உண்மையோடு சொல்லணும்னா தனுசு ராசி நேயர்களுக்கு நூறு சதவீதத்துல இந்த பொது பலன்களாக கணிச்சு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களானது எண்பது சதவீதம் நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய இருபது சதவீதமானது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த விஷயங்களானது அப்படியே நடக்குங்க. ஜஸ்ட் அடுத்த ஏழு நாட்கள்ல எந்தெந்த வகையில நல்லது நடக்க போகுது, எந்தெந்த வகையில நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற இந்த சிம்பிளான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல அடுத்த ஏழு நாட்கள்ல நம்ம செயல்பட்டுட்டு வரும்போது நிச்சயமாக அடுத்த ஏழு நாட்கள் நமக்கு நல்ல நாட்களாகவே இருக்க கொடுங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. தினந்தோறுமே காலையில எழுந்த உடனேயே இந்த திருமந்திரத்தை மூன்று முறை உச்சரித்து கொண்டு அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிங்க. இதன் மூலமாக ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய வீடுகளில் சுபமான பல நல்ல விஷயங்களானது நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட
அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏழு நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட்டு நிச்சயமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஜோதிட ரீதியாக நடந்தே தீரும் என்று கணிக்கப்பட்டு இருக்கிறது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது மிகவுமே அவசியங்க. ஒவ்வொரு விஷயங்களிலுமே திட்டமிட்டு செலவு பண்ணணுங்க. இல்லை என்றால் கடன் வாங்க வேண்டிய இக்கட்டமான சூழ்நிலைகளானது உருவாகி விடுங்க. உங்க கையில பாத்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் இருக்கு அப்படின்னா அந்த அமௌண்ட் இருக்கும்போதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையுமே நீங்க வாங்கிவிடக் கூடாதுங்க.
அந்த அமௌண்ட்டை வச்சே நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மாத காலம் வரைக்கும் இந்த அமௌண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து செலவு பண்ண போகிறோம். ஸோ நமக்கான அத்தியாவசியமான செலவுகள் எவ்வளவு இருக்குது அந்த பணத்தை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடணும். அதன் பிறகு சேமிப்பு பணத்தையும் எடுத்து வச்சதுக்கு அப்புறமேட்டு மீதம் ஏதாவது பணம் இருந்ததுன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட பொருட்கள் வாங்கலாம். இல்லை என்றால் அந்த ஆசைகளை பார்த்தீங்கன்னா இன்னுமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வைங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த விஷயங்கள் உங்கள்கிட்ட எப்போ காசு சேருதோ அப்போது அந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சிடுங்க. அதை விட்டுட்டு பணம் வந்த உடனேயே பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு வரும்போது பிறகு அத்தியாவசியமான செலவுகள் வரும்போது கையில் பணமானது இருக்காது. ஸோ அப்போது போய் நம்ம கடன் வாங்க வேண்டிய இக்கட்டமான சூழ்நிலைகளானது உருவாகி விடுங்க. ஸோ இதற்கு தகுந்தாற் போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடந்துக்கணுங்க. ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா டெய்லியாக வேஜஸாக இருக்கும், அதாவது தினக்கூலி வாங்குவாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வாங்குவாங்க, ஒவ்வொருத்தர் மாதந்தோறும் வாங்குவாங்க. ஸோ உங்களுக்கு எ எப்படி வருமானம் வருதோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் செலவுகள் செய்யணும். ஸோ இந்த விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நகர்வுகளானது உங்களுக்கு இந்த வாரத்தில் பர்டிகுலராக ஏற்றமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நகர்வானது அவ்வளவு சாதகமாக இல்லை அப்படின்னே சொல்லலாங்க. ஆனால் இனி வரப்போகின்ற நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரனுடைய நகர்வானது ஓரளவுக்கு ஏற்றமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. இழுபறியாக இருந்து வந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழலானது இருக்க போகிறது. எனவே தனுசு ராசி நேயர்கள் ஏதாவது வழக்குகள் தொடர்ந்து இருந்தா வாய்தாக்கு மேல வாய்தா போயிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல அது தொடர்பான விஷயங்கள்ல அதிகமாக முயற்சிகள் செய்யுங்க. நிச்சயமாக இழுபறியாக இருந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்குங்க. அதுலேயுமே கோர்ட்டுக்கே கூட போக போகாம உங்களுக்குள்ளேயே சமாதானமாகி கொள்ளக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. ஸோ அது தொடர்பான விஷயங்கள்ல நீங்க தாராளமாக ஈடுபடலாம். செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழிலில் பல மடங்கு லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில் தனுசு ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே தனுசு ராசி நேய நேயர்கள் யாராவது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த வாரத்தில் அது தொடர்பான முயற்சிகளில் அதிகமாகவே ஈடுபடுங்க. உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கு லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில் நிலைமையானது அற்புதமாக அமைஞ்சிருக்குங்க. கட்டுமான தொழிலானது சிறப்பாக நடக்கக்கூடிய வகையிலையும் கொத்தனார், எலக்ட்ரீசியன்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஓய்வில்லாமல் நல்லபடியாக உழைக்கக்கூடிய வகையிலையும் உங்களுக்கு கை நிறைய பார்த்தீங்கன்னா வேலை ஆர்டர் எல்லாமே இருக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலையானது உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. புதன் எட்டாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தொழிலுக்கு இருந்து வந்த இடையூறுகளை புத்திசாலித்தனமாக தகர்த்து எறிவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க.
ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தொழிலில் மந்த நிலையாக இருந்து கொண்டு இருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல மாற்றமானது ஏற்படக்கூடிய வகையிலையும் எந்த எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா நுணுக்கத்தோடு கற்றுக்கொண்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் திருத்தி கொண்டு உங்களுடைய வேலைகளை புத்திசாலித்தனமாக செய்வீர்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த ஏற்றத்தையும் லாபத்தையும் பார்க்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைய போகிறது. நுணுக்கத்துடன் வியாபாரத்தை நடத்துவீர்கள். குரு ஏழாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. குலதெய்வ வழிபாடு சென்று வருவீர்கள். இது மனதிற்கு ரொம்பவே சந்தோஷத்தையும் ஒரு விதமான நல்ல பாசிட்டிவிட்டியும் ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் தனுசு ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு, குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டு இருக்கின்ற தம்பதியர்களுக்கு இப்போது குழந்தை பாக்கியமானது அருமையாக கிடைக்கக்கூடிய வகையில சிறப்பான நாட்களாகவே இந்த ஏழு நாட்களானது அமைஞ்சிருக்குங்க. சகோதர மற்றும் சகோதர உறவுகளானது நல்ல முறையில உங்களுக்கு இருக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. அவங்களின் மூலமாக எல்லா விதத்திலுமே நன்மைகளானது நடக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. நீங்க ஏதாவது சில உதவிகள் கேட்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க தக்க சமயத்துல உங்களுக்கு உதவிகள் செய்வார்கள். சுக்கிரன் நான்காம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கின்றார். மனைவிக்கு தேவையான நகைகளை வாங்கி கொடுப்பீர்கள். அவங்க விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கள மகிழ்ச்சியாக வைத்து இருப்பீர்கள். பிள்ளைகளுடைய ஆசைகளை மனம் கோணாமல் பூர்த்தி செய்வீர்கள். பிள்ளைகளுக்கு என்ன தேவை ஏது தேவை அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து அவங்களுக்கு செஞ்சு அவங்களுடைய மனசையுமே சந்தோஷமாக வைத்து இருப்பீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் சனி நான்காம் இடத்துல இருக்காரு. ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த காரியமும் செய்ய வேண்டாங்க. எது செய்வதாக இருந்தாலும் யோசித்து நிதானத்தோடு செய்ய வேண்டியது மிகவுமே அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. விஷயம் சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரிங்க, எப்போதுமே அவசரப்படாமல் நிதானத்தோடு ஒரு விஷயங்களை செய்யும் போது மட்டும்தான் அதன் மூலமாக நமக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். ராகு மூன்றாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. தாயாருக்கு மருத்துவ செலவு செய்வீர்கள். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல அதீதமாக அக்கறை காட்ட வேண்டுங்க. அதுலேயுமே உங்களுடைய தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல ஆல்ரெடி சில பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இன்னுமே அவங்கள கூடுதல் ஜாக்கிரதையோடு பார்த்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நீங்கள் செய்ய வேண்டும். அதே போல் டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க தினசரி எடுத்துக்கிறாங்களா, அவங்களுக்கு உரிய உணவுகளை தான் சாப்பிட்றாங்களா அப்படிங்கிற சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் பார்த்து பார்த்து கொண்டு இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. கேது ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. புதிய தொழிலுக்கு ஒப்பந்தம் போடக்கூடிய வகையில் சூழலுமே சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைச்சாலுமே ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புத்திசாலித்தனமாக நடந்து கொள்கின்ற பட்சத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது ரெண்டே விஷயம் தாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா எந்தவித விஷயமாக இருந்தாலும் ரொம்பவே அவசரப்படக்கூடாதுங்க. நிறுத்தி நிதானத்தோடு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும். அதே சமயம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மருத்துவ செலவுகள் வரலாம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தாயுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதீதமாக அக்கறை காட்ட வேண்டுங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் பெருசாக எந்தவித பெரிய பாதிப்புகளோ பிரச்சனைகளோ ஏற்பட போவது கிடையாது. அதே போல் மீனாட்சி அம்மனை நினைத்து வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் விளக்கேற்றி வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடும். உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு ஆறு ஒன்று. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.